Hello viewers, welcome to i wallet YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, TRONUSD already இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். TRONUSD ஃப்ரீன்னு சொல்லி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வேல்யூ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். ஸோ அதோட இந்த செகண்ட் வீடியோ தான் இது. அந்த செகண்ட் வீடியோ பார்க்குற முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ இது என்னென்னா, இந்த TRONUSD வந்து எப்படி ஸ்வாப் பண்ணலாம், அதோட வேல்யூ எவ்வளவு, எப்படி ஸ்வாப் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, ஆல்ரெடி எல்லாம் கிளைம் பண்ணவங்களுக்கு தெரியும். So token pocket app open பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வேல்யூ காட்டியிருக்குது. ஸோ இது என்ன எவ்வளோ வேல்யூன்னு பார்த்தீங்கன்னாங்க, ஒரு கோடி இருபத்தாறு லட்சத்தி எண்பத்தையாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா. ஸோ இதோட வேல்யூன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க, ட்ரான் யூஎஸ்டியோட வேல்யூ. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் குறைஞ்சிருக்கு இப்போதைக்கு, கரண்ட்டில் குறைஞ்சிருக்கு. ஏறிட்டு இப்படி குறைஞ்சி ஏறிட்டே இருக்குது டெய்லியுமே. ஸோ நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வேல்யூ சுத்தமாக குறைஞ்சி ஏழு ரூபா ஐம்பது பைசாவில் இருந்தது. ஸோ இந்த யூஎஸ்டியோட வேல்யூ ஏழு ரூபா ஐம்பது பைசாவுக்கு வந்துருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன் அப்படி இருந்தது. இப்போது நேற்று பார்க்குறேன் நான் மறுபடியும். ஸோ இவ்வளோ வேல்யூவில் காட்டியிருக்கு. சரி, இது எப்படி ஸ்வாப் பண்ணலான்னு நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஸ்கவர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது ஜஸ்ட் ஸ்வாப்பில். இந்த டிஸ்கவர் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஸ்வாப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிக்கு இப்போ லோட் ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா லோடாகி பக்கத்தில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நான் எப்படி ஸ்வாப் பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ இதோட வேல்யூ வெறும் ஆயிரத்து ஆயிரத்தி நூறு டோட்டல் சப்ளையில் ஒரு கோடி வரைக்கும் வேல்யூ ஏறி இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு வந்துச்சுன்னா செம்ம ப்ராஃபிட்டு, அதாவது செம்ம லக் அடிக்கிற மாதிரி எல்லாத்துக்கும். நானும் இது எப்போ வந்து வித்ட்ரால் கொடுப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்த்துருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்வாப் வந்ததுக்கப்புறம் இங்கே ட்ரான் இருக்குது பாருங்கள், இந்த ட்ரான் டிஆர்எக்ஸ்ன்னு இருக்கும் இந்த இப்போ ரெட் கலரில். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே இந்த சர்ச் பாரில் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த சர்ச் பாரில் ட்ரான் யூஎஸ்டின்னு அடிங்க, யூஎஸ்டி. ஓகே, போட்டதுக்கப்புறம் ஸோ இங்கே டோக்கன் வேல்யூ முப்பத்தோரு டோக்கனுக்கு. ஸோ அது வந்து முப்பத்தஞ்சு இருந்து இப்போ குறைஞ்சிருக்குது டோக்கனு. ஸோ அது என்ன கணக்கில் போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கீழே அதே மாதிரி பேலன்ஸ்னு கீழே ரைட் சைடில் இங்கே செலக்ட் டோக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் என்ன டோக்கன் செலக்ட் பண்ணுறேன்னா இப்போ பார்த்து நான் யூஎஸ்டி செலக்ட் பண்ணுறேன். ஸோ யூஎஸ்டி செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே மேக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மேக்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இப்போ வந்து முப்பத்தோரு டோக்கனோட வேல்யூ நாலு புள்ளி இருபத்தி மூணு யூஎஸ்டி யூஎஸ்டிடி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது டெதர் யூஎஸ்டிக்கு ஈக்குவல். அது டெதர் யூஎஸ்டி யூஎஸ்டியும் ஒன்று தான். ஸோ இது வந்து நாலு யூஎஸ்டிக்கு சமமானது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது அந்த ஒரு கோடி வரும்போதே வந்து நான் கிளிக் பண்ணி பார்த்தேன், ஒரு ஒரு ட்ரான் தான் போட்டிருந்தாங்க. ஸோ மறுபடியும் வந்து வேறு ஏதாச்சும் பார்க்குறேன். இப்போ வந்து நான் ட்ரான் கொடுக்குறேன். அந்த ஒரு கோடி வேல்யூ வரும்போது இங்கே ஒரு ட்ரான் பக்கம் தான் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு ட்ரான் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. இது நூற்றி முப்பத்தி நாலு ட்ரானு. நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது பார்த்தோம்னா சன் காயினில் பார்த்தீங்கன்னா சன் காயினில் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு சன் காயினோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுவாய்க்கு மேலே இருக்கும். ஸோ வந்து அறுபத்தெட்டு ட்ரான் யூஎஸ்டி சேர்ந்தா தான் ஒரு சன் காயின் போட்டிருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் வேல்யூ போட்டிருப்பாங்க, எத்தனை காயின் சேர்ந்தால் எவ்வளோ யூஎஸ்டிடி, அதாவது எவ்வளோ யூஎஸ் ட்ரான்னு சொல்லி போட்டிருப்பாங்க, ட்ரான் யூஎஸ்டிங்க. ஸோ அதே மாதிரி நம்ம செக் பண்ணிக்கலாம், அதாவது எவ்வளோ டோக்கன் இருந்தால் எவ்வளோ ட்ரான் யூஎஸ்டி கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டெதர் யூஎஸ்டி போடுறேன் பாருங்கள். ஒரு ஏழு யூ ஏழு புள்ளி நாற்பத்தாறு, அதாவது ஏழு புள்ளி நாலு ஏழு சம்திங் யூஎஸ் ட்ரான் யூஎஸ்டி இருந்தால் நாலு யூஎஸ்டிடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது ஒரு யூஎஸ்டிடிக்கு வந்து ஏழு புள்ளி நாலு ஆறு இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த வேல்யூ உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் மாற்றி செக் பண்ணி பாருங்கள். உங்கள் என்னென்ன காயின் இருக்குது எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி ஸ்வாப் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து நிறையா பண்ணிட்டேன், அதாவது நான் பண்ணல. இப்போ வந்து கிளவர் காயின் செக் பண்ணி காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கிளவர் டோக்கன் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பத்தி நாலு கொடுக்குறோன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த முப்பத்தோரு டோக்கனுக்கு எழுநூற்றம்பத்தொன்னுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இது வந்து வேல்யூ ஏறுச்சுன்னா நமக்கு ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். இது வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வேல்யூ ஏறும். சரி, இதை எப்படி ஸ்வாப் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கீழே ஸ்வாப்னு இருக்கும். மினிமம் பீஸ் இவ்வளோன்னு சொல்லிடுவாங்க, அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கோங்க ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கு ட்ரான் இருக்கும் ஃபஸ்ட்டு. சரி, இப்படி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன சொல்லிங்கன்னா அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா இந்த transaction need to consume a certain amount T R X, அதாவது கொஞ்சம் அமௌண்ட் வந்து டிஆர்எக்ஸ்லேருந்து எடுப்பேன் அப்படின்னு இருக்காங்க. Please make you a certain amount அப்படின்னு இருக்காங்க. அதாவது என்கிட்ட பேலன்ஸ் இல்லை, ஸோ வந்து மினிமம் பேலன்ஸ் வச்சுக்க அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லிக்குது. உங்களுக்கு பேலன்ஸ் இருந்தால் பிரச்சனை இல்லை. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே பாஸ்வேர்டு கேட்கும், இங்கே வந்து கேட்கும். அதே மாதிரி ரெண்டு டைம் ஸ்வாப் பண்ணணும். ஒரு டைம் பண்ணிவிட்டு ரெண்டு டைம் ஸ்வாப் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்வாப் ஆயிரும். ஸோ இதோட வேல்யூ இப்படி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன கேட்டால் நான் வந்து ஸ்வாப் பண்ணாமல் இருக்கணும்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட டோட்டல் சப்ளையே பார்த்தீங்கன்னா இங்கே ஆயிரத்தி நூறு தான் போட்டிருக்கு. ஸோ நான் காட்டுற பாருங்கள். ஓகே, வந்துருச்சு. இது பாருங்கள், ட்ரான் யூஎஸ்டிடி இல்லை ட்ரான் யூஎஸ்டி. ஓகே, வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இங்கே லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு இந்த ரைட் சைடில் ஈக்குவல் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். நான் எனேபிள் பண்ணி வச்சுருக்கிறேன் இதை வேல்யூ காட்டுறதுக்கோசரம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ வந்து காட்டாதவங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டோட்டல் சப்ளை ஆயிரத்தி நூறு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினொன்றில் வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. போன மாதம் லான்ச் பண்ணது. ஸோ வந்து இதான் இஷ்யூ அட்ரஸ்ன்னு சொல்லி போட்டிருக்குது. கான்ட்ராக்ட் அட்ரஸ் இதுதான். அது வந்து ட்ரானிக்ஸ் டெஃபி டாட் காமோட வெப்சைட் யூஆர்எல். ஸோ இதில் வந்து ஸ்வாப் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. இதுலேயும் ஸ்வாப் பண்ணிக்கலாம், இதுலேயும் ஸ்வாப் பண்ணிக்கலாம். அது போக மெயினாக பார்க்க வேண்டியது இது வந்து T R C twenty token. So T R C twenty டோக்கனாகவே நமக்கு தெரியும். ஸோ குயிக்காக வந்துடும் அப்படிங்கிறத பற்றி ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து இதை கிளைம் பண்ணி வைக்கலைன்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டதை வந்து பார்த்துட்டு எப்படி கிளைம் பண்ணுங்கிறது பார்த்து கிளைம் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு கிளைம் பண்ணிட்டா நெக்ஸ்ட் இந்த வீடியோ பார்த்து இது எப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஸ்வாப் பண்ணுறது பெருசில் ஸ்வாப் பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து இதோட வேல்யூ வந்து இப்போ ஒரு கோடி வேல்யூ காட்டும் போது நமக்கு வந்து ஸ்வாப் பண்ணலாம்னு தோணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஸோ வேல்யூ அதிகமாகிடுச்சு, நமக்கு வந்து குயிக்காக கிடச்சுன்னு சொல்லி போட்டுருவாங்க. நூற்றி முப்பத்தி நாலு ட்ரானுக்கொசரம் வந்து நம்ம ஸ்வாப் பண்ணுமா? ஸோ இன்னும் கொஞ்ச நாள் வச்சுருந்தோம்னா இன்னும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது ஸ்வாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன் நான். ஸோ அதனால் வந்து நான் பண்ணல. ஏன்னா டோட்டல் சப்ளையே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இதில் எல்லோரும் ஸ்வாப் பண்ணிட்டாங்கன்னா இதோட வேல்யூ டவுன் ஆயிரும். இதை பை பண்ணுற அளவுக்கு யாரும் அது பெருசாக ட்ரை பண்ண மாட்டாங்க ஸ்வாப் பண்ணிட்டாங்கன்னா. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோ ட்ரோ நெட்ஒர்க் டூ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் பை பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் சேல் பண்ணிவிட்டு இப்போ வந்து பை பண்ணவருக்கு யாரும் வரல, இன்ட்ரெஸ்டிங் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் யாரும் பை பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ ஏறும்போது தானே பை பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப டவுனாக இருக்கு முன்னாடி பை பண்ணல யாருமே. ஸோ அதே மாதிரி இதையும் ஸ்வாப் பண்ணிட்டாங்கன்னா ஆயிரத்தி நூறு டோக்கனையுமே யாரும் பை பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் ஹோல்டு பண்ணி வச்சுருது எனக்கு ரொம்ப பெட்டர்னு தோணுது. ஸோ அதனால் சொல்கிறேன், நான் வந்து இது வந்து நான் ஸ்வாப் பண்ணல போகிறதில்ல. ஸோ இப்படியும் ஸ்வாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். சரி, வேணுங்கிறவங்க பண்ணிங்க, அது உங்கள் விருப்பம். நாளைக்கு வந்து எனக்கு வந்து சரி ஒரு லட்சம் ட்ரானு ரெண்டு லட்சம் ட்ரானு வரும்னு நம்பிக்கையில் வந்து நான் ஸ்வாப் பண்ணாமல் இருக்கிறேன். மறக்காமல் வந்து நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிங்க. டெய்லி வந்து நம்ம நியூஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். என்னென்ன Crypto Currency எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன்.